இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். மலடா மலடா அட்டை மலடா அப்படிங்கிற மாதிரி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட DC மெம்பர்கள் அனைவருடைய காட்டுல அடமழை பொழிய போகிறது. மேகம் கருத்து வருகிறது, மின்னல்கள் வெட்டி கொண்டிருக்கிறது. இதை பார்த்து அடுத்த சேகரங்கள் உள்ள மக்களும் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, எப்படியாவது இந்த திருப்ப என்ன பண்ணணும், DC ஆயிரணும்டா ஆயிரம் என்ன பண்றாங்க, அப்படி ஒத்த கால்ல நிக்கிறாங்க. காரணம் என்னன்னா சொல்றாங்களாம், அதாவது முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் நிப்பாங்க, இங்க ஒரு டீம் அங்க ஒரு டீம். ஆனா இப்போ வந்து மூணாவது ஒண்ணு வரப்போகுது, நமக்கு டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், விலைவாசி ஏறிட்டு சூப்பரா என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாம். அதே மாதிரி மரியாதை நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி என்ன பண்றாங்களாம், பேசிக்கிறாங்களா. எனக்கு அப்படின்னு முடிச்சு காதுவாக கேக்குது. கண்டிப்பாக தற்பொழுது போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து டிசிகளிடம் இரண்டு அணியிலிருந்து பேசிட்டாங்களாம். இங்க இருந்தும் பேசியாச்சு, அங்க இருந்தும் பேசியாச்சு. ஏன்னா வாங்க நம்ம பாத்துக்கிடுவோம், இங்க ஏன்னா நீ நம்மகிட்ட வாங்க பாத்துன்னு சொல்லி என்ன பண்றாங்களாம், இப்பொழுது பேரம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல டிசிகளுக்கு செம்ம டிமாண்ட். இந்த டிமாண்ட் சப்ளைன்னா என்னன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு அதாவது தேவை அதிகமா இருக்கும்போது என்ன பண்ணும், இப்ப நான் ஒரு எக்கனாமிக் ஸ்டூடெண்ட், அதனாலதான் சொல்றேன் நான் இதை. இப்போ ஒரு தக்காளி இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து தேவை அதிகமா இருக்கும்போது என்ன பண்ணும் நமக்கு, அதாவது கொஞ்சம் தான் கிடைக்கி, தக்காளி வந்து ரொம்ப கம்மியா இருக்குது, வரத்து கம்மியாயிட்டு தேவை அதிகமா இருக்கு, விலையை ஏத்திடுவான், 100 110 ரூபாய்க்கு போயிடும். சரியா? அதனால இப்போதைக்கு இந்த டிசிகள் என்ன பண்றாங்க, ஒருவேளை அதாவது இந்த இப்போ ஒரு 400 450 தான் இருப்பாங்க, இது மூணா பிரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும், அது இன்னும் குறைஞ்சு போகும். இப்போ இங்க 250, இங்க ஒரு 240 அந்த மாதிரி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ என்ன பண்ணும், மூணா பிரியுது. அப்போ தேவை வந்து டிசிகளுக்கு அதிகமா இருக்கு. சோ அதனால அவங்க விலைவாசி என்ன பண்ண கூடிரும். ஆனா யாரும் தயவு செய்து விலைக்கு போக மாட்டீங்க, போகக்கூடாது. சரியா? சோ அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யலாம்னு சொல்லி இப்ப ஏன்ட்ட கேக்குறாங்க. அண்ணே ரெண்டு இடத்துல போன் பண்ணாங்க, நாங்க வந்து என்ன பண்றோம், செலக்ட் ஆகி வந்துட்டோம், நீங்க பேசிட்டே இருக்கீங்க, என்ன நடக்க போகுது, என்ன செய்யணும்? நான் சொன்னேன் பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கும். இந்த தடவை வாழ்வா சாவாதான், இரண்டு அணியினருக்கும் வாழ்வா சாவாதான். இங்க இவர்களுக்கு மேல மூன்றாவது ஒரு நபர் ஆவியானவர் செயல்படுகிறார். அதனால அமைதியாக காத்து கொண்டிருங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். சோ அதை தான் நான் இப்பவும் உங்களுக்கு திரும்பியும் சொல்றேன். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற இந்த பிரதானமான இரண்டு அணிகளை குறித்து நம்ம என்ன பண்றோம், முதல்ல பார்த்துவோம். முதலாவது பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த திருமண்டலத்தை ஆட்சி செய்த STK Rajan அண்ணன் அவருடைய அணிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் வந்து பதவி பசியில இருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது என்ன பண்ணும், ஆட்சிக்கு வந்தாகணும், அதற்கான சூழலும் இங்க இருக்குது. ஆனா இங்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், இங்க வந்து தலைமை வந்து ரொம்ப என்ன பண்ணுது, பரவாயில்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவரை சுற்றி இருக்கின்ற ஒரு கூட்டம், ஒரு மகா ஜனங்கள் ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு 10-15 பேரை தாண்டி நீங்க வந்து என்ன பண்ண முடியாது. தேர்தலுக்கு பிறகு, பதவியேற்ற பிறகு அண்ணனை அணுகுவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இது கடந்த கால அனுபவம், உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த அதிகார மையங்களை தாண்டி நீங்க அவங்களை போய் பார்க்கவே முடியாது. சோ அதனால அவங்க இப்ப எப்ப என்னன்னா சொல்லுவாங்க, அண்ணே எனக்கு வயசாயிடுச்சுனே, அண்ணே எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஆனா பதவியில் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவர்களை நீங்கள் அணுக முடியுமானா முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வாக்குறுதி என்ன பண்ணுவாங்க, அள்ளி வீசுவாங்க. ஆனா அவர்களை முழுவதுமாக நீங்க நம்ப முடியுமானா ரொம்ப கஷ்டம். அதுக்கு காரணம் நான் சொல்லிட்டேன், அங்க ஒரு எக்கு கோட்டை இருக்கும், அதை தாண்டி உங்களால உள்ள போக முடியாது. சோ அதனால அவருக்கு என்ன பண்றாதீங்க, வாக்கு கொடுத்துடாதீங்க. ஏன்னா நீங்க வந்து எப்பவுமே ஒரு முடிவு எடுக்கீங்கல்ல, இவங்க முடிஞ்சு இவன் சரியில்லைங்க, அவன் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அப்ப அண்ணன் மட்டும் தான் ஆப்ஷன் அப்படின்னு போகாதீங்க. இன்னொன்னு சொல்றேன், இப்போ STK Rajan அண்ணன் யார் போன்றவர்னா ஒரு தாவீதை போன்றவர். அவருடைய இளமை காலங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாங்க. ஒரு சமஸ்த இஸ்ரவேலருக்கும் ராஜா மாதிரி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல, அது போல திருநெல்வேலி திருமண்டலத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரங்களோட இருந்தவங்க, நிறைய நல்லது பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த மாற்று கருத்தே இல்லை. அதே சமயத்துல இப்போ இந்த காலத்துல தாவீதை போல ஒரு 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 பழிவாங்கும் எண்ணம் அவர்கிட்ட இருக்கு. நான் என்ன சொல்றேன், எதுக்காக தாவீது சொல்றேன்னா, இப்ப தாவீது வந்து இளமையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த சீமைங்கிற ஒருத்தன் என்ன பண்றான், அவரை வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறான். அப்போ வந்து தாவீது என்ன சொல்றாப்புலன்னா, நீ விட்டுறவன, ஆண்டவர் அனுமதித்திருக்காரு, அவன் திட்டுட்டான்னு சொல்லி என்ன பண்றாரு சொல்றாரு. அதே சமயத்துல அவர் வயதான பிறகு அப்படி என்ன பண்ண கட்டில இருக்கும்போது சாலமோனை கூட சொல்றாரு, டேய் மௌனங்க வா, ஒரு சீமைன்னு ஒரு பய கிடக்கான், என்ன அவ்வளவு அசிங்கமா திட்டு விட்டான், எத்தனை வருஷம் கழிச்சு நீ நல்லா யோசிக்கணும். அதுதான் மனுஷீகம். ஒரு காலத்திலே அது என்ன பண்ணாது, மாறாது, மறையாது. அவனை ஒரு கை பார்த்துக்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாரு, சொல்லிட்டு தான் பண்ணுவாரு, போவார். சோ அது போல அண்ணனுக்கு இப்போ இந்த கடைசி காலம், கடைசி 3 வருட 4 வருட அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா மிக கசப்பானது. சோ அதனால அவருடைய கான்சன்ட்ரேஷன் இவங்களை என்ன பண்ணும், பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. அது மட்டுமல்ல, கடந்த அதிக காலங்கள்ல அதிகபட்ச ஆட்சி செய்த அண்ணனுடைய காலத்துல இவர்களா இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும் ஒரு பெரிய தவறு அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் திருநெல்வேலி திருமண்டலம் பிரிந்து வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாகி இன்னைக்கு வரைக்கும் எல்லா சொத்துக்களும் எல்லா கல்வி நிலையங்களும் எல்லா விதமான விஷயங்களும் என்ன பண்ணுது, எங்கதான் இருக்குது, திருநெல்வேலி தான் இருக்குது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ள என்ன பண்ணிக்கணும், அங்கிருந்து எல்லாத்தையும் இங்க மாத்திரணும். மாத்தல. காரணம் என்னன்னா பதவி நல்லா என்ன பண்றாங்க, அனுபவிக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் ஃபுல்லா எதிரணியை பழி வாங்கணும், காலம் ஃபுல்லா நம்ம இங்க இருக்கணும், அவ்வளவுதான். அதை தவிர இவங்களுக்கு அங்கிருந்து அந்த ப்ராப்பர்ட்டிஸை மாத்தி கொண்டு வரணுங்கிற எண்ணம் கூட இல்லை. எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க.
இதுதான் பிரைம் முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல உள்ள மக்கள் சொல்றதை கேட்கிற ஒரு மக்கள் வந்து திருநெல்வேலியில இருக்காங்க. அது வேதநாயகன் ஆச்சுனாலும் இருந்தா, டிஎஸ்என் ஆச்சுனாலும் தான், இப்ப இருக்கிற பேராளர் தான் கேட்பாங்க. இதற்கு பிறகு இன்னொரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு யங் ஜெனரேஷன் ஒன்று வரும். அவங்க வரும்போது இங்க இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டா மாறிடுவாங்க. இவங்களுக்கு அந்த தொடர்பு முற்றிலுமா என்ன பண்ணும், அருந்துரும். அப்போ இவங்க போய் கேட்டாங்கன்னா அவங்க ஒண்ணுமே தர மாட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? இப்ப கூட நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, நிறைய DC மக்கள் என்ன பண்ணிருப்பீங்க, திருநெல்வேலியில போய் என்ன பண்ணிருப்பீங்க, நீங்க ஞானஸ்நான சர்டிபிகேட் வாங்கி இருப்பீங்க, உங்களை உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க, கடந்து அலைஞ்சிருப்பீங்க. அப்புறம் அந்த பில்லையாவது வச்சு செய்யுங்கன்னு சொன்னாங்க. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா முறைப்படியாக இன்று வரைக்கும் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு எதுவும் பிரிக்கப்படலை. இன்னும் எல்லாமே என்ன பண்ணுது, அங்கதான் இருக்குது. ஒரு கேஸ் பண்ணாலும் அங்கதான் போய் பார்க்க வேண்டியிருக்குது. சோ இது மிக பயங்கரமான ஒரு காரியம். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நிர்விசாரமாக இருந்திருக்காங்க இந்த ஒரு விஷயம் போதும். இதுல வந்து அதிகபட்ச தவறு வந்து பாத்தீங்கன்னா எஸ்.கே. ராஜன் அவருடைய குறும்பு தான். ஏன் செய்யல நீங்க கேளுங்க, DC மக்கள் நீங்க கேளுங்க, உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரும்போது என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க, இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம இல்ல சும்மா பேருக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பிரிச்சு வச்சிருக்கிறது தவிர மற்றபடி எல்லா ப்ராப்பர்ட்டியும் டிடிடிஏ திருநெல்வேலியில தான் இருக்குங்க. இதை நீங்க கேளுங்க, ஏன் என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டோம். சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் சொல்லுவாங்க, அவங்கள விட்டா நாங்க தான் கிடையாது, you wait. அடுத்தது பாத்தீங்கன்னா கடந்த 3 வருடமாக ஆட்சியில் இருந்தவங்க அவங்கள பத்தி சொல்லணும் இல்லையா? இப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா கீழ் மட்டத்துல நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியினர் வந்து கீழே ரொம்ப சூப்பரா இருந்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மாற்றத்தை தேடி வந்தவங்க. 3 வருடத்துக்கு முன்னால அந்த எஸ்டிகே ராஜன் அண்ணனுடைய அணியிலிருந்து வெளியில வந்து என்ன பண்ணாங்க, மாற்றத்தை தேடி வந்தவங்க மகத்தான வெற்றி அந்த அணிக்கு கொடுத்தாங்க. அதனால ரொம்ப செயல்பாடுகள் அருமையா இருந்துச்சு. நிறைய சேகரங்களை கொடுத்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நான் அருமையா இருக்காங்க. ஆனா அங்க தலைமையில் இருக்க ஒரே நபர் முன்னாள் மேனேஜர், அவர் வந்து அவர் ஒரு அதிபர் மட்டுமல்ல, எகிப்தின் அதிபர். அவர் எகிப்தின் அதிபர் எப்படியோ, இப்ப நான் வேதாகமம் வாசிக்கும் போது அவருடைய கேரக்டர் வந்து எனக்கு அப்படிதான் வந்து நிற்கும். காரணம் என்னன்னா அவர் சொல்லுவாரு, செஞ்சிருவோம், அது பண்ணிருவோம், இது பண்ணிருவோம் பாரு. ஆனா எனக்கு கூட அதானே சொன்னாரு, செஞ்சிருவோம்னாரு. ஆனா இந்த எப்படி வந்து பார்வோன், இந்த பார்வோன் எகிப்தின் அதிபர் பார்வோன், இந்த பார்வோனுடைய இருதயத்தை வந்து ஆண்டவர் கடினப்படுத்துற மாதிரி அவர் இதயத்தை கடினப்படுத்துவார். அதனால அவர் என்ன பண்ண மாட்டாரு, சொல்றது எதுவுமே செய்ய மாட்டாரு. அவரை ஆதரித்த வந்த கரஸ்பான்ஸ் தூக்கி என்ன பண்ணுவாரு, வெளியில அடிப்பாரு. அவரை ஆதரித்து உள்ள வந்த மக்களை என்ன பண்ணுவாரு, ஓட்ட காலி பண்ணுவாரு. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பார்வோன். அவர் வந்து பார்வோன். அவர் என்ன பண்ண மாட்டாரு, உங்களை என்ன பண்ணுவாரு, விட்டுருவாரு போங்கன்னு சொல்லி. செங்கடல் என்ன பண்ணும், மறிச்சு நிற்கும். பின்னால என்ன பண்ணுவாரு, சேனையோட வந்து தூக்கி தூக்கிடுவாரு. இதுதான் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கும் பண்ணாரு, உங்களுக்கு பண்ணாரு. சோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அவரு. அங்க வந்து தலைமை மிக தவறான தலைமை. இப்போ வந்து நீங்க நினைக்கலாம், நம்ம டிஎஸ்எஃப் அணியில வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லே செக்ரட்டரியா இருந்து வந்து பாத்தீங்கன்னா வேற ஆள் தானே. அவர் ரொம்ப சாஃப்டான மனுஷன். அவருக்கு வந்து சொல்ல முடிவுகளே எடுக்க தெரியாத ஒரு மனிதர். உண்மையில ரொம்ப நல்ல மனுஷன் தான். ஒரு புன்னகை அரசர், அமைதியா என்ன பண்ணுவாரு, அவர் வந்து கிப்சன் இருந்துட்டு இருப்பாரு. ஆனா செயல்பட்டது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மேனேஜருங்கிற பொறுப்புல இருந்த அவர் தான் பிரேமன் தான் செயல்பட்டாங்க. சோ அவங்க என்ன பண்ணணும், விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்து என்ன பண்ணணும், இறங்கி வரணும். அது நடக்குமானா என்னை பொறுத்தவரை இன்று வரைக்கும் நடக்காதுன்னு தான் நான் நம்புறேன். மாற்றம் வராது, அவங்க மாற மாட்டாங்க. ஒருவேளை மாறினாலும் திரும்ப என்ன பண்ணுவாரு, மனதை கடினப்படுத்துவாரு. சோ அதனால அங்கேயும் பாத்தீங்கன்னா எந்த விதமான மாற்றமும் வரல. ஒன்னே ஒண்ணு கேளுங்க அவர்கிட்ட, நீங்க இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணீங்களா, ஆயர்கள் நீங்க எப்படி வச்சிருந்தீங்க? ஆயர்களை எப்படி வச்சிருந்தீங்க? ஒரு சாதாரண ஆயர், ஒரு மோஸ்ட் ஜூனியர், அவருக்கு கொண்டு போய் மிகப்பெரிய ஒரு பதவியை கொடுத்து, பொருளாளர் பதவியை டேவிட் ராஜ் அவர்கள் கொடுத்து, இன்னைக்கு வரைக்கும் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. சுப்பிரமணியபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, நீதிபதி குரூப் போய் எஸ்பி போய் என்ன பண்றாங்க, ப்ரொடெக்ஷன் கேட்கறாங்க அவர் அங்க இருந்து மாத்துறதுக்கு. ஏன் அவர் அவங்களால கண்டிக்க முடியல? ஒரு ஆயரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத இவர்கள் வந்து எப்படி ஒரு அணியினர் நிர்வாகத்தை சிறப்பா செயல்படுத்துவாங்க? அப்போ அவர்களுக்கு ஒரு வசனம் அழகா பைபிள் சொல்லுது. ஏசாயா எழுதின சுவிசேஷத்துல 52ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல அந்த மத்தி பகுதியில அவர்களை ஆளுகிறவர்கள் அவர்களை அலற பண்ணுகிறார்கள் இருக்குது. இந்த வார்த்தை வந்து எனக்கு வந்து நிக்கு. இப்ப அண்ணனை குறித்து நான் வந்து பண்ணுவேன், முன்னாள் மேனேஜர் அண்ணனை குறித்து நான் சிந்திக்கும் போது தியானிக்கும் போது இதான் வந்து நிக்கு, அலற பண்ணுவாரு. அவர் வந்தாருன்னா அடுத்து அங்க என்ன நடக்குன்னு தெரியாது, யாரு எங்க டிரான்ஸ்பர் வாங்க தெரியாது, யார் எங்க தூக்கி அடிக்கப்படுவாங்கன்னு தெரியாது, எந்த ஐயர் எங்க என்ன பண்ணுவாரு ஃபீல்டுக்கு பரப்பாருன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அலற பண்ணிட்டாரு, அலற பண்ணிட்டாரு. சோ அதனால அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால நீங்க எதையும் கேளுங்க, இதெல்லாம் பண்ணீங்களா உண்மையா? இப்ப நான் இவ்வளவோ விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த புது பில்டிங் கட்டினதுல இவ்வளவு காசு அடிச்சிருக்கீங்களாமே, கல்யாண மண்டபம் அது கேளுங்க. நிறைய விஷயம் இருக்கு. நான் உங்களுக்கு பாயிண்ட் எடுத்து வந்துட்டே இருக்கேன். சோ இதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க. அவசரப்படாம டிசிக்கள் நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே மேகம் என்ன பண்ணும், அப்படி கருகருக்கும், அப்படியே என்ன பண்ணும், இடி இடிக்கும், மின்னல் என்ன பண்ணும், வெட்டும், அட மழை வரப்போகுதுன்னு நினைக்காதீங்க. ஆனா ஆவியானவரின் மழை இங்கே ஊற்றப்பட்டு போகிறது. அதை மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இதற்கு எதிராக நிற்பவர் யாருன்னாலும் அந்த ஆவியானவர் கொண்டு வர்ற மழையில நீங்க அரித்து போடப்படுவீர்கள், அடித்து கொண்டு போகப்படுவீர்கள். அது வந்து நீங்க அதை ஏற்றுக்கொண்டால் ஆசீர்வாதமான மழை, இல்லைன்னா அது உங்களுக்கு அமில மழை. நிச்சயமா அவங்க கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டோ அவங்க கொடுக்குற ஆசைக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலத்தை மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தையும் அது பாழ்படுத்தும். அடுத்தது ஆண்டவர் மூன்றாவது நபர்களை இங்க கண்டிப்பா கொண்டு வர்றாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், இங்க நடக்கிற விஷயங்களை குறித்து நான் ரொம்ப அழகா சொல்றேன். சில மனிதர்களை ஆண்டவர் என்ன பண்ணாரு, எனக்கு கண்ணில் காட்டினார், நானும் சொன்னேன். அதுல வந்து சிலர் தவறி போயிட்டாங்க. இப்போ எப்படி வந்து சாமுவேல் வந்து அபிஷேக குப்பியை எடுத்துட்டு போகும்போது அவன் வந்து பண்ணுவான், உருவத்தை பார்ப்பான். இவன் தான் என்ன பண்ணுவான், அடுத்தது வந்து சமஸ்த இஸ்ரவேலருக்கும் ராஜாவா போறான்னு நினைப்பான். ஆனா என்ன பண்ணுவார், ஆண்டவர் தள்ளிடுவார். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, மனுஷன் பாக்குற விதமா ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. ஆனா வந்து ஆண்டவர் இன்றைக்கும் தேடி கொண்டிருக்கிறாரு. இதுல ஒரு மனுஷன், நான் தேடின மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா, நான் மீடியால ஓப்பனாவே பேசுறேன். இவர்கள் இருவருக்கும் மாற்றாக யார் அப்படின்னா நமது வட்டக்கோயில் ஜான்சன் அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாரு, சில விஷயங்கள், அதாவது நான் மட்டுமில்ல சில முக்கியமான ஆண்டவருடைய மனிதர்களும் சில அது கூட என்ன பண்றாங்க, எதிர்பார்த்தாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நானும் அண்ணன்ட்ட வந்து சில வார்த்தைகள் பேச்சுவார்த்தை நடத்தினேன்.
ஆனால் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, கொஞ்சம் ஒரு டவுட்ல இருக்காங்க. நான் வந்து பண்றேன், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஒண்ணும் தப்பு இல்லை. நான் வந்து பேசினேன், அண்ணனுக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு. ஒருவேளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவதாக போனா மீண்டும் என்ன பண்ணுவோம், பழையபடி இந்த டிஎஸ்எஃப் நிர்வாகத்தினர் வந்துடக்கூடாதுன்னு நினைக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருஷமா இவர்கள் வந்து அவரை வெளியில அனுப்பி அவருக்கு ஓட்டு இல்லாம போனதுக்கு அப்புறம் எஸ்டிகே ராஜன் அண்ணன் தான் பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்றாங்க, இது இங்க இருந்து அதாவது இந்த டிஎஸ்எஃப் இருந்து வெளியே வந்தவங்க எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, அரவணைச்சு கொண்டு போறாங்க. அந்த வேலைகளை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கோர்ட்ல போய் கேஸ் வாங்கி பல கோடிகள் செலவு பண்ணிருக்காங்க. சோ அதை விட்டுட்டு நம்ம எப்படி வெளியில வர முடியும், அண்ணனுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிருமே, அண்ணனுடைய மனசு கஷ்டப்படுமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ஆவியானவர் மாற்றத்தை விரும்புகிறார். சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதனால DKM Johnson அண்ணன் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தனி மனிதராக இருக்கிறார், ஒரு தலைவராக இருக்கிறார். சோ அவர் வந்தால் நிச்சயமாக அவருக்கு அபிஷேகம் கிடைக்கும், ஆண்டவர் கொடுப்பார். இல்லை என்றால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆண்டவர் நிச்சயமாக ஒரு மாற்றத்துக்கான மனிதரை இங்க கொண்டு வருவார். நான் சொல்றேன், கடைசி வரைக்கும் நான் இப்படிதான் பேசுவேன். நான் அதாவது இந்த ஆபீஸ் பேரர் எலெக்ஷன் வர்ற வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பேசிட்டு தான் இருப்பார், பேசதான் செய்வார், விடவே மாட்டார். நான் இன்னொன்னு சொல்றேன், உலக பிரகாரமாக 1996ல வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நடைபெற இருந்தது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க. அவங்க ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய குறைகள், வெடிகுண்டு கலாச்சாரங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தற்போதைய சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுகின்ற ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மேடையில் என்ன பண்றாங்க, பேசுறாங்க, வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமா இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசின உடனே அங்க இருக்கிற RM Veerappan அப்படிங்கிற ஒரு அமைச்சரை முன்னிலையில பேசுற உடனே அந்த அமைச்சரை தூக்குறாங்க. இவருக்கு பயங்கர நெருக்கடி, அதாவது இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கடுமையான நெருக்கடி. இப்ப இந்த நெருக்கடி என்ன ஆகுதுன்னா பப்ளிக்ல ஒரு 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 சிம்பத்தியை கிரியேட் பண்ணுது, ஒரு பரிதாபத்தை அவர் மேல ஏற்படுத்துது. இப்ப என்ன சொல்றாங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவரா மாறிட்டாரு. ஒரு நாள் ஓவர் நைட் ஒரு தலைவரா மாறுறாரு. இப்போ மக்கள் எல்லாரும் நீங்க சொல்லுங்க அடுத்த முதலமைச்சர் யாருன்னு சொல்ற அளவுக்கு என்ன பண்றாங்க, அவரை சொல்றாங்க. அது போல அவரை தனி கட்சியும் ஆரம்பிக்க சொல்றாங்க. அவர் என்ன சொல்லுவாரு, நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன், எப்ப வருவேன்னு தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்னு தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரம் அவர் வரல. அந்த 96ல அவர் வந்து அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தான் ஒண்ணு இருந்துச்சு. இந்த இளைஞர்கள் நீங்க புரிஞ்சுங்க, அவங்களும் ஆதரவு கொடுக்காங்க. அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த கருணாநிதி அவர்கள் ஆதரவு கொடுக்காங்க. ஒருவேளை அவர் வந்து நாதா சிஎம் கேண்டிடேட்னு சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு சிஎம் ஆயிருப்பாரு. ஆனா அந்த நேரத்தை விட்டுட்டார். அதுக்கப்புறம் காலம் கிடந்த பிறகு, இந்த கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்ணார், வந்தாரு. காலம் கடந்த பிறகு இங்க வந்து நம்ம அரசியல் வெற்றிடம் ஒண்ணு இருக்குது, நான் வாரேன்னு சொல்லி வந்தாரு. ஆனா யாரும் அவரை ஏற்றுக்கல. ஏன்னா வந்து ஒரு காலங்கள் தான் அந்த காலம் இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கனிந்திருக்கு. இப்போ தலைவர்கள் தேவை. இங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடம், ஒரு தலைமைக்கான வெற்றிடம் இருக்கு, ஒரு அணிக்கான வெற்றிடம் இருக்கு. இதை எதிர்நோக்கி கொண்டு தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட DC மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது தேர்ந்தெடுக்க போற DC மக்களும் இருக்கிறாங்க. சோ எனவே இந்த தேவை, இந்த மூன்றாவது நபருக்கான, அதாவது மூன்றாவதுனா மாற்றத்திற்கான நபர் வந்து நிச்சயமாக வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த திருமண்டலத்தில் மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரும் வரைக்கும் ஆவியானவரும் விட மாட்டாரு. எங்களை போன்ற ஆவியானவரின் சொல் கேட்டு பேசிக் கொண்டிருக்கிற மீடியா மக்களை நாங்கள் விடமாட்டோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே DC மக்கள் நீங்க ரெண்டே கொஸ்டின் தான் கேளுங்க. STK Rajan அண்ணன் அணியர் வந்தாங்கன்னா ஒரு திருமண்டலத்துல இரண்டு பேராயர்கள் என்ன பண்ணல, உங்களால வந்து கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, மெயின்டைன் பண்ண முடியல. ஒரு ரெண்டாவது பேராயர் என்ன பண்ணாரு, கடைசி வரைக்கும் அவருடைய அந்த கம்பெனில என்ன பண்ணாரு, ஒரு வாட்ச்மேன் வேலையை பாக்குற அளவுக்கு என்ன பண்ணாங்க, அவரை தரம் தாழ்த்தி கொண்டு போனாங்க. இது எதற்காக செய்தீர்கள் என்று கேளுங்க. இவங்க வந்தாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 1000 கூட உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, இவ்வளவு பெரிய திருமண்டலத்தை எப்படி கண்ட்ரோல் வைப்பீங்கன்னு கேளுங்க. அதற்கான விடை அவர்கள் தந்தாங்கன்னா அதற்கு பிறகு நம்ம யோசிக்கலாம். அது இல்லாமல் நிச்சயமாக இவர்கள் வந்து இனிமே நாங்க நல்லா பண்ணணும்னு சொல்லுவாங்க, இனிமே சூப்பரா பண்றோம்னு சொல்லுவாங்க. நடந்து முடிந்த விஷயங்களுக்கு என்ன அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்குது. ஒருவருக்கு ஒரு பதவி, அனைவருக்கு என்ன பண்ணும் முக்கியத்துவம், அனைவரும் டிரான்ஸ்பரண்டா என்ன பண்ணும் அப்பாயின்மெண்ட் எல்லாமே இதெல்லாம் இருக்கு. இதை ஏற்றுக்கொள்கிற அணி எதுவாக இருந்தாலும், அதை எதுவாக இருந்தாலும் சொல்றேன் நான். இப்ப ஏன்னா நானும் ஓப்பனா சொல்றேன், நான் டிஎஸ்எஃப் அணியினரும் இந்த மண்ணின் மக்கள் தான், ஆனா தவறு செஞ்சிருக்காங்க. அவர்கள் ஓப்பனா பேசும்போது விட்டு கொடுக்கும்போது நான் சொல்ல மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா பதவிகளும் புதியவர்களுக்கு விட்டு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த திருமண்டலத்தில் ஒரு நல்ல ஆட்சி மலரும். அது இல்லை என்றால் நீங்கள் திருமண்டலத்தில் ஆலயத்தின் பேரில் தேர்தலில் நிற்பதும் விருதா, இங்கு மாற்றம் வரும் என்று நினைப்பதும் விருதா. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.